பேக்டோர்ல ஏதோ ஒரு அலையன்ஸ் இருக்கு, இவங்க பாஜகவோட பி டீம் இல்லைன்னா பாஜகவோட சி டீம், அந்த மாதிரியான ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணக்கூடிய வேலைகள்ல ஈடுபடுறாங்க. ஸோ இப்போ Seeman அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு, நான் Nirmala Seetharaman அவர்களை சந்திக்கலன்னு. பட் இருந்தாலும் அதை ஹிண்ட் பண்ற மாதிரியான நியூஸ்லாம் பார்த்தோம்னா நிறைய வந்துகிட்டே இருக்கு. முக்கியமான செய்தி ஊடகங்களும் அந்த நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க. பட் இங்க பிரச்சனை என்னன்னா, முதல்வர் யாரை வேணாலும் சந்திக்கலாம், திமுக காரங்க யாரை வேணாலும் சந்திக்கலாம். பட் என்டிகே காரங்களோ அதிமுக காரங்களோ மற்றவங்க எல்லாம் பாஜக காரங்களை போய் சந்திச்சாங்கன்னா பிரச்சனை அப்படின்ற ஒரு நரேட்டிவ் இருக்கு பாருங்க. இதுதான் ஆபத்தான ஒரு விஷயமா பாக்குறேன். என்னை பொறுத்தளவு அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம நிறைய பேசிட்டோம். இப்ப என்டிகே இன்னொரு திராவிட கட்சியோடையோ இங்க இருக்கக்கூடிய ஒரு நேஷனல் பார்ட்டியோடையோ அவங்க அலைன்ஸ் வைக்க மாட்டாங்க, அவங்களால வைக்கவும் முடியாது. Seeman அவர்கள் டெஃபினட்டா அதை பண்ண மாட்டாரு. Seeman அவர்களே நினைத்தாலும் என்டிகே கேடஸ் அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்ப திராவிடத்துக்கு எதிரான ஒரு கட்சியா தான் நாம் தமிழர் கட்சி தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. திராவிடத்துக்கு எதிரான ஒரு கட்சி திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க முடியாது. ஒண்ணு, திராவிடம் தமிழ்நாட்டுல ஏன் உருவாகுதுன்னா, நேஷனல் பார்ட்டிஸ்லாம் சரியில்லைன்னா திராவிட கட்சிகள் இங்க உருவாகுது. மக்கள் அதனாலதான் திராவிட கட்சிகளை உருவாக்குறாங்க. திராவிடம்ன்றது ஒண்ணும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸ் அதுக்காக தான் உருவாக்குறாங்க. ஸோ நேஷனல் பார்ட்டிஸ்லாம் சரியில்லைன்னா திராவிடத்தையே உருவாக்குறாங்க. நீங்க போய் நேஷனல் பார்ட்டிஸோடையும் கூட்டணி வைக்க முடியாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், Seeman அவர்களும் மத்திய நிதியமைச்சர் Nirmala Seetharaman அவர்களும் சந்தித்ததாக ஒரு செய்தி வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை அனைத்து செய்தி ஊடகங்களும் வந்து பரப்பிட்டு வந்தது. Seeman அவர்கள் வந்து இதை மறுத்துள்ளார். இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியோட ஸ்டாண்ட் என்னவா இருந்ததுன்னா, நாங்க எந்த கட்சிகளோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற ஸ்டாண்ட் அவங்க முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. பட் இருந்தாலும் ஊடகங்கள்ல நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகளோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் பார்த்தோம்னா அப்பப்ப வெளியே வந்துகிட்டே இருந்தது. அந்த டிஸ்கஷன்ஸும் சோசியல் மீடியால போய்கிட்டே இருந்தது. ஏதோ ஒரு பாயிண்ட்ல நாம் தமிழர் கட்சி அதிமுகவோட சேர்ந்துருவாங்க, இல்லைன்னா அதிமுக பாஜக நாம் தமிழர் கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணுவாங்கன்ற செய்திகள் டிஸ்கஷன்ஸ்லாம் போய்கிட்டே இருந்தது. இப்போ அதுக்கு ஒரு வழியா முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ அவங்களோட கேண்டிடேட்ஸையும் அனௌன்ஸ் பண்றாங்க. அது போக இன்னொரு சைட்ல பாஜகவும் அதிமுகவும் சேருவாங்க அப்படின்ற விஷயமும் இப்போ ஓரளவுக்கு உறுதியாயிருச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓகே, நாம் தமிழர் கட்சி தனியாக தான் போட்டிடுவாங்க அப்படின்ற விஷயம் இப்போ ஏறக்குறைய கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அப்படி ஆகும்போது இப்ப அடுத்த ஸ்டேஜுக்கு போறாங்க. அடுத்த ஸ்டேஜ் என்ன, நாம் தமிழர் கட்சி டைரக்டா எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்கல. அப்ப பேக்டோர்ல ஏதோ ஒரு அலையன்ஸ் இருக்கு, இவங்க பாஜகவோட பி டீம் இல்லைன்னா பாஜகவோட சி டீம், அந்த மாதிரியான ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணக்கூடிய வேலைகள்ல ஈடுபடுறாங்க. ஸோ இப்போ Seeman அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு, நான் Nirmala Seetharaman அவர்களை சந்திக்கலன்னு. பட் இருந்தாலும் அதை ஹிண்ட் பண்ற மாதிரியான நியூஸ்லாம் பார்த்தோம்னா நிறைய வந்துகிட்டே இருக்கு. முக்கியமான செய்தி ஊடகங்களும் அந்த நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க. இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு நான் பாக்குறேன்னா, இப்ப நம்ம ஒரு இஷ்யூவை பொலிட்டிக்கலா அணுகணும். நமக்கு ஒரு இஷ்யூவை பொலிட்டிக்கலா பார்க்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். நமக்கும் சரி மக்களுக்கும் சரி அந்த ஒரு பார்வை இருக்கணும். இப்ப Seeman அவர்கள் யாரை வேணாலும் போய் சந்திக்கலாம். அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் யாரை வேணாலும் சந்திக்கலாம். EPS அவர்கள் யாரை வேணாலும் சந்திக்கலாம். இப்போ ஒருத்தரை பார்த்து சிரிக்கிறதாலேயோ, ஒருத்தர் கை கொடுக்கறதாலேயோ, ஒருத்தர் கூட சேர்ந்து நின்று பேசுறதாலேயோ ஒருத்தரோட கொள்கையை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாரு, மறைமுகமா அந்த கட்சியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காருன்றது பொருள் கிடையாது. நம்ம அவங்களோட அரசியலை பார்க்கணும். இப்ப Seeman அவர்கள் ரஜினியோட போய் சந்திக்கிறாரா, Seeman அவர்கள் சீதாராமன் நிர்மலா சீதாராமனை போய் சந்திக்கிறாரான்றது கேள்வி கிடையாது. அவரோட அரசியல் என்ன, அதை நம்ம கேர்ஃபுல்லா பார்க்கணும். முதல்ல மக்களுக்கு நமக்கு தேவையான அரசியல் என்ன அப்படின்ற புரிதல் இருக்கணும். அடுத்தது நமக்கு தேவையான அந்த அரசியலை கட்சிகள் பேசுறாங்களா அப்படின்ற விஷயத்த நம்ம கேர்ஃபுல்லா பார்க்கணும். ஸோ நமக்கு தேவையான அரசியலை ஒருத்தர் பேசுறாருன்னா அது போதும். அவரு போய் நிர்மலா சீதாராமனோட போய் பேசுறாரா, மோடியோட போய் அவர் கை கொடுக்குறாரா, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். அவருக்கு ஏதோ சீக்ரெட்டான சில அண்டர்ஸ்டாண்டிங் டீலிங்லாம் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். நமக்கு வேண்டிய அரசியலை ஒருத்தர் பேசுறாரான்றதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம கூட பார்த்தோம்னா விஜய் அவர்களை பத்தி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதுல சொல்ற விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு வகையில விஜய் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் திமுகவுக்கு சாதகமான, திமுகவுக்கு லாபம் ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா அவர் ஆன்டி DMK ஓட்ஸை ஸ்பிளிட் பண்றாரு. அதே மாதிரி பெருசா அவர் மைனாரிட்டிஸை ஃபோக்கஸ் பண்ணியும் பெரிய விஷயங்களெல்லாம் அவர் செய்யல. அவர் நினைச்சாருன்னா பண்ணலாம்.
பண்ணல.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ வகையில திமுகவுக்கு அவரு பெனிஃபிட் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது மேபி அவருக்கும் திமுகவுக்கும் மேபி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். நமக்கு இதுக்கு ப்ரூஃப் கிடையாது. ஸோ நம்ம எங்கிருந்து வரோம், அவரோட அரசியல் செயல்பாடுல இருந்து அவரை நம்ம அணுகுறோம். ஸோ அவர் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திச்சாரா, கை கொடுத்தாரா, சிரிச்சாரா, பேசினாரா, அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ஸோ நம்ம இந்த ஏன் நான் இதில் சொல்றேன்னா, தொடர்ச்சியா இதை ஒரு பெரிய விஷயமா மாத்திக்கிட்டே இருக்காங்க. Seeman அவர்களும் Annamalai அவர்களும் ஒரு ரூம்ல இருந்தாங்க. ஆஹ் ஒரு போட்டோ ஃபர்ஸ்ட் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாங்க.
ஆமா
அப்புறம் அது எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில ஒரு நிகழ்வு நடக்குது, அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ரூம்ல இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுட்டாங்க, இவர் போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரா, இதெல்லாம் பிரோஜனமே இல்லாத விஷயம். நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா அரசியலை தான் பார்க்கணும். அவங்க Nirmala Seetharaman சந்திச்சாலும் சரி சந்திக்கலனாலும் சரி, நம்ம பார்க்க வேண்டியது அரசியலை தான். இப்ப சீமான நீங்க கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அவரோட அரசியலை வாட்ச் பண்ணுங்க. அரசியல்ல கரெக்டா இருக்காரா, காம்ப்ரமைஸ் ஆகிறாருன்றதை பாருங்க. காம்ப்ரமைஸ் ஆனா நீங்க அவரை தூக்கி போட்டு வேற ஒரு கட்சி பக்கம் போயிருங்க. பட் இதை பத்தி பேசுறதுல பிரயோஜனமே கிடையாது. பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம மீடியா எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, இவர் அங்க போய் அவரை மீட் பண்ணார், இங்க போய் மீட் பண்ணாருன்னா அதை பெருசா பேசுறாங்க. அரசியலை விட அதை தான் பெருசா பேசுறாங்க.
சார், இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க, விஜய் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு வகையில் வந்து திமுகவுக்கு சாதகமாக அமையுதுன்னு சொல்லிட்டு. இப்போ நாம் தமிழர் மீது அதே ஒரு குற்றச்சாட்டு தான் வைக்கப்படுது. நாம் தமிழர் வந்து வளர்ந்து வர்றது பார்த்தா ஏடிஎம்கேக்கு வீக்கெண்ட் ஆகுது. இப்போ பாஜக வந்து இங்கே ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கும் அது வந்து வழிவகை செய்யுதுன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து நாம் தமிழர் மீது வைக்கிறாங்கல்ல சார்.
அது அதுல ரெண்டு பார்ட் இருக்கு. ஒண்ணு நீங்க சொல்றது கரெக்ட். அதாவது இப்ப நாம் தமிழர் கட்சி நிறைய வாக்குகள் வாங்குறாங்கன்னா டெஃபினட்டா அது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் அது பிரச்சனை தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஆன்டி DMK ஓட்ஸை வந்து ஸ்பிளிட் பண்றாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவங்க எல்லாம் திமுகவை வீழ்த்தும்னு நினைச்சு வாக்களிக்கக்கூடியவங்க தான். ஸோ அந்த வகையில அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் போகக்கூடிய வாக்குகள் வந்து இந்த சைடு வருது. ஸோ அது வந்து அதிமுகவை பலவீனப்படுத்துது. அப்படி இருக்கும்போது திமுக பவருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது டிவிகே பண்ணக்கூடிய அதே வேலையை தான் என்டிகே பண்ணுது. பட் என்டிகேவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்னன்னா, எந்த வகையில என்டிகே டிவிகே விட டிஃப்ரெண்டா இருக்குன்னு பார்த்தோம்னா, என்டிகே ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கக்கூடிய ஒரு கட்சி. நான் சொல்றது வந்து உண்மையான மாற்று முன்வைக்கக்கூடிய ஒரு கட்சி. என்டிகே கிட்ட ஒரு ஐடியாலஜி இருக்கு, தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி இருக்கு. ஏறக்குறைய அவங்க ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஆக்டிவா அந்த ஐடியாலஜியை முன்னெடுத்து அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட அந்த ஐடியாலஜியை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஸ்லோவா கன்சிஸ்டண்டா ஒரு பர்சன்ட்ல இருந்து ஸ்லோவா பில்ட் ஆகி பில்ட் ஆகி இன்னைக்கு அவங்க எட்டு பர்சன்ட்டுக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. ஸோ என்டிகேவை பொறுத்தளவுல வெறுமனே எலெக்ஷன்ல மட்டும் அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி கிடையாது. எலெக்ஷன் எலக்டோரல் பாலிடிக்ஸ் மட்டும் அவங்களோட முக்கியமான பேஸ் கிடையாது. அவங்க ஒரு தமிழர்களோட கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும், தமிழர்களோட வரலாறை மீட்டெடுக்கணும். ஸோ அதுக்கான வேலைகளும் கிரவுண்ட்ல நடக்கும். அரசியல்ன்றது மேல ஒரு பிரமிட் இருக்குன்னா அந்த பிரமிடோட டாப்ல வந்து பொலிட்டிக்ஸ் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தோம்னா மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும். தமிழர்களோட கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும், ஏன்னா அதெல்லாம் செஞ்சாதான் அரசியல் மாற்றம் வரும் இல்லையா, அது பீக். ஸோ இந்த மாதிரியான ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்சை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தை நோக்கி என்டிகே வந்து செயல்படுறாங்க.
என்டிகே நகர்
இது ஃபியூச்சர்ல இருக்குமான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு நான் பார்க்கும்போது அந்த விஷயங்கள் சரியா செய்யறாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில நீங்க அரசியல் மாற்றம் ஏற்படுத்தணும்னா இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சிஸ்டமை டீஸ்டபிளைஸ் பண்ணி தான் ஆகணும். இங்க ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டம் இருக்கு, ஒரு சைட்ல DMK, அதுக்கு மாற்று அதிமுக, அந்த பொலிட்டிக்கல் சிஸ்டம் இருக்கு.
இன்னும் சரி அதிமுக
ஸோ இப்போ என்டிகே வளரும் போது என்ன ஆகுதுன்னா இந்த பொலிட்டிக்கல் சிஸ்டம் டி டீஸ்டபிளைஸ் ஆகுது. ஆட்டோமேட்டிக்காக அதிமுக அந்த ப்ரெஷரை ஃபீல் பண்றாங்க. அதிமுக இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து ஸ்லோவா என்டிகே ஆக்குபை பண்றாங்க. பட் நீங்க பொலிட்டிக்கல் சேஞ்ச் ஏற்படுத்தணும்னா இந்த சிஸ்டமை டீஸ்டபிளைஸ் பண்ணி தான் நீங்க பொலிட்டிக்கல் சேஞ்ச் ஏற்படுத்தணும். ஆனா இப்ப நாம் தமிழர் கட்சியோட இன்டென்ஷன் என்ன? பொலிட்டிக்கல் சேஞ்சை ஏற்படுத்தணுன்றது. பட் டிவிகேவோட இன்டென்ஷன் என்ன அப்படின்றதுல நமக்கு டவுட் இருக்கு. டிவிகேவோட இன்டென்ஷன் நிஜமாவே ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதுதான் டிவிகேவோட நோக்கமா, இல்லைன்னா அதிமுகவோட ஓட்ஸை பிரிச்சு திமுகவை பவர் கொண்டு வர்றது டிவிகேவோட நோக்கமா அப்படின்ற கேள்வி இருக்கு. ஸோ இது ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
நிச்சயமா
அதனால அந்த ஆங்கிள் இருந்து பார்க்கணும். இப்போ அரசியல் மாற்றம் வேணுமா? அப்ப வேணும். வேணும்னா இங்க டீஸ்டபிலிட்டி கிரியேட் பண்ணி தான் ஆகணும், ஒரு இன்ஸ்டபிலிட்டியை கிரியேட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த ஆங்கிள் இருந்து தான் என்டிகே அதை பண்றாங்க அப்படின்ற மாதிரி பாக்குறேன்.
சார். அதே ஞாயிற்றுக்கிழமை வந்து முதலமைச்சர் வந்து Nirmala Seetharaman அவர்கள் வந்து சந்திச்சிருந்தார். அந்த விஷயத்தை எந்த ஊடகங்களும் வந்து பெருசு படுத்தலை. எங்கே அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சால் கிறிஸ்தவர் மத்தியிலும் முஸ்லீம் இஸ்லாமியர்கள் மத்தியிலும் வந்து திமுகவுக்கு வந்து கெட்ட பெயர் ஏற்படுமோ சொல்லிட்டு அதுக்கு பகடக்காயை தான் Seeman அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்கன்ற ஒரு விஷயத்தையும் பரப்புறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
என்னை பொறுத்தளவில் இப்ப முதல்வர் அவர்கள் Nirmala Seetharaman அவர்களை சந்திக்கிறத நான் பெரிய விஷயமா பார்க்கல. ஏன்னா இவர் ஒரு முதல்வர், நிறைய பேர் சந்திப்பாரு, பிரதமரை சந்திப்பாரு, அமைச்சர்களை சந்திப்பாரு, அதுக்கான எல்லா உரிமைகளும் இருக்கு, சந்திக்கலாம், டெஃபினட்டா சந்திக்கலாம், பிரச்சனையே கிடையாது.
நான் ஏற்கனவே சொன்னது போல இவர் அவரை சந்திச்சாரு, அந்த அடிப்படையில நான் அரசியலை பார்க்க மாட்டேன். ஸோ இவர் அவர் சந்திக்கிறதாலேயே இவங்க ரெண்டு பேருக்கும் பேக்டோர் டீலிங் இருக்கா அப்படின்ற பார்வை நமக்கு கிடையாது. பட் இங்க பிரச்சனை என்னன்னா, முதல்வர் யாரை வேணாலும் சந்திக்கலாம், திமுக காரங்க யாரை வேணாலும் சந்திக்கலாம். பட் என்டிகே காரங்களோ அதிமுக காரங்களோ மற்றவங்க எல்லாம் பாஜக காரங்களை போய் சந்திச்சாங்கன்னா பிரச்சனை அப்படின்ற ஒரு நரேட்டிவ் இருக்கு பாருங்க. இதுதான் ஆபத்தான ஒரு விஷயமா பாக்குறேன். இப்ப Seeman அவர்கள் ரஜினியை போய் சந்திக்கிறாரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, அது பெரிய ஒரு நியூஸா மாறுது.
ஆமாம்,
ஸோ அப்ப ஏதோ ஒரு வகையில பாஜக அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல இருக்காங்க என்டிகேவோட அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவை பில்ட் பண்றாங்க. அதே ரஜினியை திமுக காரங்களும் நிறைய தடவை சந்திக்கிறாங்க, அவரை ஸ்டேஜ்ல ஏத்துறாங்க, ஸோ அவரை கௌரவிக்கிறாங்க.
சிறப்பு விருந்தினராக கூப்பிட்றாங்க
இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது யாரும் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ இது நமக்கு சிக்கலான ஒரு விஷயம். ஏன் இது சிக்கலான ஒரு விஷயம்னா, திமுகனால மீடியா நரேட்டிவை கண்ட்ரோல் பண்ண முடியுது. திமுக நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு பிடித்தமான ஒரு நரேட்டிவை செட் பண்ண முடியுது. அதுக்கு தேவையான சக்தியும் அவங்களுக்கு இருக்குது. மற்றவங்களால அந்த நரேட்டிவை உடைக்கவும் முடியல. ஸோ இதுதான் பிரச்சனையான ஒரு விஷயம். திமுக மீடியாவை இங்க கண்ட்ரோல் பண்றாங்க. மீடியாவை கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை அவங்க செய்யறாங்க. ஒருத்தரை எதிரியா காட்டணும், ஒருத்தரை சங்கியா மாத்தணும்னா அவங்களால சங்கியா மாத்த முடியுது. அதே விஷயத்தை திமுக பண்ணும்போது மீடியாலாம் குவைட்டா இருக்காங்க. ஸோ அதே விஷயத்தை திமுக பண்ணும்போது மீடியாவை அமைதியா இருக்க வைக்கவும் அவங்களால முடியுது. ஸோ இது ஆபத்தான ஒரு விஷயம். இது திமுகவோட மீடியா கண்ட்ரோல்ல காட்டுது. இது பிரச்சனை தான் இது டெஃபினட்டா.
சார். இந்த மாதிரி ஒரு மீடியா கண்ட்ரோல் ஒரு மக்களிடம் வந்து உண்மையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இங்கே வந்து திமுகவால் கட்டுப்படுத்தப்படும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அது அவங்களுக்கு சாதகமான விஷயத்தை தானே சார் ஏற்படுத்தும். அவங்க பிடிச்ச நரேட்டிவாக அவங்க செட் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு சாதகமான விஷயத்தை வந்து ப பரப்பிக்கலாம் மீடியாக்கள்ன்றப்போ மக்களிடம் வந்து புரிதல் ஏற்படுமா சார்?
எப்பவுமே நீங்க நிஜமாவே ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படுத்தணும்னா ஆளும் வர்க்கத்து கையில டெஃபினட்டா மீடியா இருக்கும். மீடியா எப்பவுமே உலகம் முழுக்க மீடியா எங்க எப்பவுமே அதிகாரத்துல யார் இருக்காங்களோ அவங்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்கும். நீங்க சொன்னது போல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வரும்போது இந்த மீடியா நரேட்டிவ்லாம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மீடியா அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக தான் அவங்க மீடியாவை கண்ட்ரோல் பண்றது. எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், பப்ளிக் ஒப்பீனியனை கண்ட்ரோல் பண்ணணும், இந்த விஷயங்களுக்காக தான் பண்றாங்க. பட் அரசியல் மாற்றம் ஏற்படுத்தணும்னு நினைச்சோம்னா இந்த நரேட்டிவ் எல்லாம் மீறி தான் நம்ம அரசியல் மாற்றமை ஏற்படுத்த முடியும். சொசைட்டில நீங்க எல்லாரையுமே எப்பவுமே கண்ட்ரோல் பண்ணிட முடியாது. கொஞ்சம் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணலாம், சில மக்களை கண்ட்ரோல் பண்ணலாம், பட் எல்லாத்தையுமே நீங்க டெஃபினட்டா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதிகார வர்க்கம் எவ்வளவுதான் பவர்ஃபுல்லா இருந்தாலும் அதை மீறி நியூஸ் எல்லாம் லீக் ஆக ஆரம்பிச்சிடும். ஏதோ ஒரு வகையில செய்திகள் வெளில போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கு. மீடியா கண்ட்ரோலை நீங்க ஒரு அளவுக்கு தான் பண்ண முடியும். இப்போ எஸ்பெஷலி இப்போ சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு வகையில நியூஸ்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது. இப்போ சோஷியல் மீடியாவை கண்ட்ரோல் பண்றதுக்கும் நிறைய நிறுவனங்கள் எல்லாம் உருவாக்கி சிஸ்டமேட்டிக்கா சோஷியல் மீடியாவையும் கண்ட்ரோல் பண்றாங்க. பட் அதையும் தாண்டி நூறு பேர் இருக்காங்கன்னா நீங்க ஒரு எண்பது பேரை கண்ட்ரோல் பண்ணலாம். மீதி இருபது பேர் எப்படியும் வெளியே வந்து ஏதாவது ஒன்று பேசிதான் ஆகும். சொசைட்டியை ஃபுல்லா நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. தமிழ்நாட்டுல ஏழு எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. ஸோ நீங்க எல்லா தமிழர்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது இங்க மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க இது அப்ளை ஆகும். ஒரு ஆளும் வர்க்கம் இருக்குன்னா ஒட்டுமொத்தமா நீங்க நரேட்டிவா கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம், பட் அதை மீறி வெளில வரும். ஸோ அந்த வேலையை நம்ம டெஃபினட்டா பண்ணணும்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, நார்த்ல BJP பண்ணாங்க இல்லையா, அந்த விஷயங்களை ரெகுலரா அப்ளை பண்ணக்கூடிய விஷயங்களும் நம்ம பார்க்குறோம். நார்த்ல BJP செய்யக்கூடிய அதே விஷயங்களை தமிழ்நாட்டுல DMK பண்றாங்க.
திமுக
அதை நம்மளால தெளிவா பார்க்க முடியுது. மீடியாவை கண்ட்ரோல் பண்ற விஷயம் பார்த்தோம்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் சிஸ்டமேட்டிக்கா ஆரம்பிச்சாங்க. மீடியாவை வந்து எஃபெக்டிவா யூஸ் பண்றாங்க. கோடி மீடியா நம்ம சொல்றோம் இல்லையா. ஸோ மீடியாவை கம்ப்ளீட்டா BJP கண்ட்ரோல் பண்றாங்க. சில நியூஸ் பார்த்தோம்னா வெளியவே வராது. அவங்க நினைச்சாங்கன்னா நேஷனல் மீடியால சில முக்கியமான செய்திகளை கம்ப்ளீட்டா பிளாக் அவுட் பண்ணிடுவாங்க. ஆகார் பட்டேல் அவரோட புக்ல வந்து ரொம்ப அழகா காட்டியிருப்பார். இந்த மோடி இயர்ஸ்ன்ற புக்ல ரொம்ப நல்லா பேசியிருப்பார். ஸோ அதுல அவர் டேட்டா முன்வைக்கிறார். இந்த பிரைம் டைம் டிபேட்ஸ் நடக்குது இல்லையா, most of the prime time டிபேட்ஸ்லாம் பார்த்தோம்னா அவங்க காங்கிரஸ் பார்ட்டியை விமர்சிக்கிறது, எதிர்கட்சிகளை விமர்சிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் தான் அவங்க எடுக்கிறாங்க. ஆளும் கட்சியை குற்றம் சொல்லக்கூடிய இஷ்யூஸ் அவங்க கையிலேயே எடுக்கிறது கிடையாது. ஸோ சிஸ்டமேட்டிக்காக அவங்க எந்த இஷ்யூவை எடுக்கணும், எந்த இஷ்யூ எடுக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருக்காங்க. அதாவது ஒரு டேட்டா வைஸ் அவர் கிளியரா காட்டுறாரு. எல்லாமே பார்த்தோம்னா எதிர்கட்சி காங்கிரஸை விமர்சிச்சு அவங்க டிபேட்ஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஏறக்குறைய அதே விஷயம் இப்போ தமிழ்நாட்டிலையும் நடக்குது. தமிழ்நாட்டில் பார்ப்போம், இன்னைக்கு அதிமுகவுக்குள்ள உட்கட்சி மோதல், அதிமுகல இந்த பிரச்சனை போகுதா, EPS அதை சொல்லிட்டாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்றாங்க. நீட்டை பத்தி எவ்வளவு டிபேட்ஸ் நடந்திருக்கு. நீட்டை பத்தி அப்படியே டிபேட் நடந்தாலும் நீங்க கொடுத்த ப்ராமிஸ் என்ன ஆச்சுன்னு எவ்வளவு டிபேட்ஸ்ல ஸ்ட்ராங்கா கேட்கறாங்க.
இல்லை,
பெருசா எதுவும் கேட்கறது இல்ல. நீட்டு கரெக்டா தப்பான்னு பேசிட்டு இருக்காங்க. அது இங்க டிபேட்டே கிடையாது. ஸோ ஒன்று மீடியாவை கண்ட்ரோல் பண்றாங்க. ரெண்டாவது பார்த்தோன்னா எலெக்ஷனுக்கு பெருசா காசு செலவழிக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. BJP காரங்க எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் எலெக்ஷன் மோட்லேயே இருப்பாங்க. ஏதோ ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கிறது, எலெக்ஷனுக்காக நரேட்டிவ் செட் பண்றது, அதை ஒட்டியே பொலிட்டிக்ஸை நகர்த்துற அந்த விஷயம் பார்த்தோம்னா BJP பண்ணுவாங்க. அதே விஷயத்தை திமுகவும் பண்றாங்க. இப்போ அசம்பிளி எலெக்ஷன்ஸுக்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு. பட் ஏறக்குறைய ஆறு மாசத்துக்கு முன்னாடியே லோக்சபா எலெக்ஷன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமே நாங்க டூ ஹண்ட்ரட் சீட்ஸ் வின் பண்ணுவோன்ற அந்த நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்றாங்க. ஸோ அந்த நரேட்டிவ் ஃபிக்ஸிங் இருக்கு இல்லையா, அந்த ஆங்கிள்லயே எலெக்ஷன் அணுகிறது. எப்ப பார்த்தாலும் எலெக்ஷன் மோட்லயே இருக்கிறது. மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் பேசணும். அதெல்லாம் விட்டுட்டு election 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 twenty four hours election மோட்லயே இருக்கிறது. இதுவும் பார்த்தோம்னா BJP கிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒரு விஷயம்தான். அப்புறம் முக்கியமான இஷ்யூஸ் எல்லாம் ஓரம் தள்ளிடுறது. மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, மக்கள் பிரச்சனைகள் நிறைய இருக்கு, அதெல்லாம் ஓரம் தள்ளி தள்ளிட்டு எலெக்ஷனை மட்டுமே சென்டர் ஆஃப் ஃபோக்கஸ்ல வச்சுக்கிட்டே இருக்கிறது. இந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா பாஜக கிட்ட இருந்து திமுக கத்துக்கிட்டது தான். அதே மாதிரி அப்புறம் எலெக்ஷனுக்கு காசு நிறைய உள்ள இறக்குறது, இந்த ஸ்ட்ராட்டஜி டீம்ஸ்லாம் உள்ள கொண்டு வர்றது, கன்சல்டன்ட்ஸ்லாம் உள்ள கொண்டு வர்றது, இதுவும் பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி தான். நார்த்ல அவங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணாங்க. நார்த்ல அவங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல சக்சஸ்ஃபுல்லா பண்ணதுக்கு அப்புறம் இதை தமிழ்நாட்டிலேயே அடாப்ட் பண்றாங்க. தமிழ்நாட்டுல இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க.
டூ தௌசண்ட் நைன்டீன்
இப்ப ஆமா, இப்ப திமுக பார்த்தோம்னா அவங்கள தாண்டி அவங்களே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மற்ற நிறுவனங்களை சார்ந்து இல்லாம நம்மளே அதை பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தும் விஷயமும் அவங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில பாஜக நார்த்ல பண்ண விஷயங்களெல்லாம் இங்கே பண்றாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா பேச்சு சுதந்திரம் வந்து இங்க பெரிய லெவல்ல அடிபடுது. ஒரு நரேட்டிவ் பில்டிங் அப்படின்ற அந்த வேலை நடக்குது, உண்மைகள் ஓரங்கட்டப்படுது.
எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய ஃபால்ஸ் கேம்பெயின்லாம் பார்த்தோம்னா பரவலாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதுவும் குறிப்பா இப்ப முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே மீம் பேஜ் மாதிரி பிஹேவ் பண்றதெல்லாம் பார்க்க முடியுது. சும்மா காமெடியான போட்டோஸை வச்சு மிஸ்லீடிங்கான நியூஸை வந்து அவங்க அந்த ஸ்ப்ரெட் பண்றாங்க.
ஸ்ப்ரெட் பண்றது.
இதெல்லாம் முக்கியமான செய்தி ஊடகங்கள் பண்றாங்க. அதுவும் பெரிய அவார்ட் வின்னிங் ஜேர்னலிஸ்ட்லாம் அங்கே இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இங்க திமுக கண்ட்ரோல்ல மீடியா இருக்கிறனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரி நடக்குது. ஸோ இப்போ மீடியான்றது ஒரு முக்கியமான செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் சொசைட்டில. ஸோ மீடியா இப்போ வீக்கா இருக்குன்னா அது நிஜமாவே பெரிய சிக்கல் தான்.
சார், இதை தொடர்ந்து வந்து எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் வந்து ஒரு விழாவை வந்து நடத்துறாங்க. அதில் வந்து சிறப்பு இருந்துன்னா Annamalai அவர்களும் கலந்துக்கிறாரு, Seeman அவர்களும் கலந்துக்கிறாரு. இந்த விடயத்தை தொடர்ந்து பாஜகவை நோக்கி நாம் தமிழர் நகர்கிறதுன்ற ஒரு நெரேட்டிவ் வந்து மக்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
என்னை பொறுத்தளவு அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம நிறைய பேசிட்டோம். இப்போ என்டிகே இன்னொரு திராவிட கட்சியோடையோ இங்க இருக்கக்கூடிய ஒரு நேஷனல் பார்ட்டியோடையோ அவங்க அலைன்ஸ் வைக்க மாட்டாங்க. அவங்களால வைக்கவும் முடியாது. Seeman அவர்கள் டெஃபினட்டா அதை பண்ண மாட்டாரு. Seeman அவர்களே நினைத்தாலும் என்டிகே கேடஸ் அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்ப திராவிடத்துக்கு எதிரான ஒரு கட்சியா தான் நாம் தமிழர் கட்சி தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. திராவிடத்துக்கு எதிரான ஒரு கட்சி திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க முடியாது. ஒண்ணு, திராவிடம் தமிழ்நாட்டுல ஏன் உருவாகுதுன்னா நேஷனல் பார்ட்டிஸ்லாம் சரியில்லைன்னா திராவிட கட்சிகள் இங்க உருவாகுது. மக்கள் அதனாலதான் திராவிட கட்சிகளை உருவாக்குறாங்க. திராவிடம்ன்றது ஒண்ணும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸ் அதுக்காக தான் உருவாக்குறாங்க. ஸோ நேஷனல் பார்ட்டிஸ்லாம் சரியில்லைன்னா திராவிடத்தையே உருவாக்குறாங்க. நீங்க போய் நேஷனல் பார்ட்டிஸோடையும் கூட்டணி வைக்க முடியாது. ஸோ தமிழ் தேசியம்ன்றது இங்க இருக்கக்கூடிய நேஷனல் பார்ட்டிஸ் காங்கிரஸ் BJP சரியில்லை, திராவிட கட்சிகள் சரியில்லை. ஸோ அதுக்காக தான் தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற அந்த பொலிட்டிக்கல் ஃபோர்ஸே மக்களால் உருவாக்கப்படுது. இந்த எட்டு பர்சன்ட் மக்கள் ஓட் போடுறாங்கன்னா மக்களால தான் இந்த பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த ஐடியாலஜியை மீறி இந்த ஐடியாலஜிக்கு விசுவாசமா இல்லாம திராவிட கட்சிகளோடையோ தேசிய கட்சிகளோடையோ போய் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கிறாங்கன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த விஷயத்தை கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சியோட லீடர்ஷிப்பும் பண்ண மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய கேடஸும் அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. இன்ஃபேக்ட் நம்ம இதை பேசுறதுலேயே பிரயோஜனம் கிடையாது. ஆனா அவங்க ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, நம்ம கூட்டணி வைக்க மாட்டோம்னு.
இல்லை சார், ஏன் கேட்கறேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக வந்து முதல்ல இங்கேருந்து நகர்த்த வேணுன்றதுல குறிக்கோளாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதே நேர்கோட்டில் தான் பாஜக இருக்காங்க, அதிமுகவும் இருக்காங்கன்ற பட்சத்தில் ஒரு மாற்றம் தேவைன்ற பட்சத்தில் அவங்க கூட இணையலாமே அப்படின்ற ஒரு பேச்சும் வருது இல்லை சார்?
அதான் திமுகவை வீழ்த்துவதுன்றது நாம் தமிழர் கட்சியோட பிரதான நோக்கமா நான் பார்க்கல. அஃப்கோர்ஸ் இதெல்லாம் அந்த கொள்கை சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்க தான் கிளாரிஃபை பண்ணணும். பட் நான் ஒரு அப்சர்வரா நான் பார்க்குற விஷயம் என்னன்னா, திமுகவை வீழ்த்துவது தமிழ் தேசியத்தோட பிரதான நோக்கம் கிடையாது. இங்க திராவிடத்தை வீழ்த்தணும், இங்க இருக்கக்கூடிய நேஷனல் பார்ட்டிஸை வீழ்த்தணும், வீழ்த்தி இங்க தமிழ் தேசிய மாற்றத்தை தமிழ்நாட்டுல ஏற்படுத்தணும். இப்ப எப்படி திமுக அதிகாரத்தை கைப்பற்றினதுக்கு அப்புறம் இங்க பிரதானமான கட்சிகள் எல்லாமே திராவிட கட்சிகள் தான். அதுக்கப்புறம் அதிமுக உருவாகுது, அதுக்கப்புறம் எம்டிஎம்கே உருவாகுது, அப்புறம் டிஎம்டிகே உருவாகுது, அப்புறம் திராவிடத்துக்கு சாதகமான கட்சிகளா மற்ற கட்சிகளும் மாறிடுறாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் பார்ட்டியே தமிழ்நாட்டுல திராவிடத்தோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான், கம்யூனிஸ்டுகளும் திராவிடத்தோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான், விசிகே திராவிடத்தோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான். ஸோ ஒண்ணு ஃபர்ஸ்ட் அதிகாரத்தை கைப்பற்றினதுக்கு அப்புறம் அப்புறம் ஒட்டுமொத்தமா திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை இங்க ஏற்படுத்தணும். எப்படி திமுக இங்க பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வராங்க, நேஷனல் பார்ட்டிஸ் கையில இருந்து திராவிடம் வந்து தமிழ்நாட்டை கைப்பற்றுது இல்லையா, அதே மாதிரி தமிழ் நேஷனலிசம் இங்க ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும். ஃபர்ஸ்ட் இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை வீழ்த்தணும், அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டை தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டிஸோட கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும். நிறைய தமிழ் கட்சிகள் அதே மாதிரி உருவாகணும். அதுதான் உண்மையான நிஜமான ஒரு மாற்றமா இருக்கும். ஸோ ஒரு லெவல்ல இருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு தமிழ் சொசைட்டியை நீங்க மூவ் பண்ணி கொண்டு போகணும். அதுக்கான வேலைகள் தான் செய்யணும். ஸோ இப்ப ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டியோட டார்கெட் வந்து திமுகவை வீழ்த்துவது கிடையாது, திராவிடத்தை வீழ்த்துவது. ஸோ நீங்க திமுகவை நான் வீழ்த்த போறேன்னு சொல்லி நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணி BJP கூடயோ ஏடிஎம்கே கூடயோ இப்ப கூட்டணி வைக்கிறீங்கன்னா அப்புறம் நீங்க திமுகவையும் வீழ்த்த மாட்டீங்க, திராவிடத்தையும் வீழ்த்த மாட்டீங்க. ஏன்னா இந்த எலெக்ஷன்ல வீழ்த்துவீங்க, அடுத்த எலெக்ஷன்ல திருப்பி திமுக ஜெயிச்சிருவான்.
ம் நிச்சயமா
அப்புறம் நீங்க மாற்றாவும் இருக்க மாட்டீங்க. நீங்க இப்ப எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கீங்க, நாளைக்கு நீங்க காணாம போயிருவீங்க. ஸோ அப்ப நீங்க திமுகவையும் கடைசியில வீழ்த்த மாட்டீங்க, கடைசியில நீங்க திராவிடத்தையும் வீழ்த்த மாட்டீங்க, நீங்க காணாம போயிருவீங்க. ஸோ அதனால தமிழ் நேஷனலிஸ்ட் சக்திகளால அவங்க டெஃபினட்டா போய் அவங்களால திராவிட கட்சிகளுடைய நேஷனல் பார்ட்டிஸோடைய அலையன்ஸ் வைக்க முடியாது.
சார். மற்றொரு புறம் வந்து என்ன விஷயம்னா, இப்போ பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பட போகுதுன்னு தெரிஞ்சோடனே நீட் விஷயத்தை வந்து முதல்வர் வந்து கையில் எடுத்திருந்தார். அதே சமயம் ஊடகங்கள் இன்னொரு விஷயத்தையும் பரப்புறாங்க, எடப்பாடியிலையும் செங்கோட்டையிலையும் பெரிய மோதல் ஏற்பட்டுள்ளது, அதிமுக வந்து இரண்டாக பிள பிள வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதான் இப்ப செங்கோட்டையன் அவர்கள் இஷ்யூவை பொறுத்தளவு அது நரேட்டிவ் மட்டும் இல்லை, அங்க சிக்கலும் இருக்கு. ஏன்னா இப்ப அசம்பிளில இருந்து அதிமுக எம்எல்ஏஸ்லாம் வெளியேற்றப்படுறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் அங்க பேசுறார், அவர் தொகுதி பிரச்சனைகள் எல்லாம் அவர் அங்க பேசுறார்.
உள்ள இருக்காரு.
ஸோ இப்ப பச்சையா நமக்கு தெரியிற விஷயம் என்னன்னா, அதிமுகவுக்குள்ள சிக்கல் இருக்கு. அதிமுக கூடிய மற்ற ஆட்கள்லாம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, இவர் தனியா வேற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார், நேர்மாறான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஸோ கட்சிக்குள்ள டெஃபினட்டா ஒரு சிக்கல் அங்க இருக்கு. கட்சிக்கு எப்பவும் ஒரு டிசிப்ளின் இருக்கணும். பார்ட்டி டிசிப்ளின் அப்படின்றது ரொம்ப அவசியம். பெரிய கட்சிகள்ல ஓரளவுக்கு பார்ட்டி டிசிப்ளின் இருக்கும். அதுவும் குறிப்பா ஏடிஎம்கே பார்த்தோம்னா அவங்க ஜெயலலிதா ட்ரெடிஷன்ல இருந்து வரவங்க. நீங்க ஏடிஎம்கேவோட ஸ்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே டிசிப்ளின்டா இருக்கும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சைட்ல இருப்பாங்க, எல்லாம் டிசிப்ளின்டா கரெக்டா ஆர்டர்டா இருப்பாங்க. ஏடிஎம்கே மீட்டிங்ஸ் லோக்கல்ல பார்த்தாலும் ஓரளவுக்கு டிசிப்ளின்டா இருக்கும். இதே இது திமுகவோட மீட்டிங்ஸ்லாம் பார்த்தோம்னா ஸ்டேஜ்ல நிறைய பேர் இருப்பாங்க, பெரிய கூட்டம் வந்து லோக்கல் மீட்டிங்ஸ் பார்த்தா கூட நிறைய கூட்டம் மேல இருக்கும், பெரிய டிசிப்ளின்டா இருக்காது. ஸோ ட்ரெடிஷ்னலா அதிமுகவுக்கு பார்த்தோம்னா அந்த சிங்கிள் லீடர்ஷிப்க்கு கீழே ஒரு நல்ல ஒரு டிசிப்ளின் இருக்கும். அந்த டிசிப்ளினை மீறி, அந்த பார்ட்டி டிசிப்ளினை மீறி செயல்படுறாங்கன்னா குயிக் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா அதிமுக கட்சி ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது, இவர் தனியா இன்னொரு டைரக்ஷன்ல போறாரு. ஸோ அந்த பார்ட்டி டிசிப்ளின் அங்க பிரேக் ஆகுது. பட் இருந்தாலும் பார்ட்டினால ஆக்ஷன் எடுக்க முடியல.
ஏன் சார், எதனால நினைக்கிறீங்க
ஸோ அதை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஏதோ ஒரு வகையில் செங்கோட்டையனுக்கு ஏதோ ஒரு பேக்கப் இருக்குன்னு பார்க்குறேன். அது மேபி BJP யோட பேக்கிங்காக இருக்கலாம். ஏன்னா ரெகுலராக BJP லீடர்ஸ்லாம் அவர் போய் மீட் பண்ணுறாரு. ஸோ BJP பேக்கிங் இருக்கலாம். டெஃபினட்டாக செங்கோட்டையன் அவர்களுக்கு ஏதோ ஒரு பேக்கிங் இருக்குது. அதனால அவர் மேலே கடுமையான ஆக்ஷனும் எடுக்க முடியல. இப்போ அதிமுகவை பொறுத்தளவு அவங்க டவுன் பிளே தான் பண்றாங்க. பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அவங்க மெயின்டைன் பண்ண ட்ரை பண்றாங்க. பட் இருந்தாலும் செங்கோட்டையன் இந்த மாதிரியான விஷயங்களை அவர் கண்டினியூஸா பண்றாரு. ஸோ அதிமுகனால இனிமேல் நம்ம இதை மறைக்க முடியாது அப்படின்ற இடத்துக்கு செங்கோட்டையன் அவர்கள் கொண்டு போறார்.
தள்ளப்படுறாங்க?
ஸோ இதுக்கான காரணம் என்ன? இப்ப செங்கோட்டையன் அவர்களுக்கு பாஜகவோட பேக்கிங் இருக்குன்னே வச்சுப்போம். அப்ப ஏன் இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும், ஏன் உள்ளுக்குள்ள இருந்து இந்த குடைச்சல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. நான் எப்படி பார்க்கறேன்னா, ஏதோ ஒரு ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே. சீட் ஷேரிங்கா இருக்கலாம், ஏதோ சம் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்னும் அஃபிஷியலா அவங்க கூட்டணி அனௌன்ஸ் பண்ணல. ஸோ இன்னும் நெகோசியேஷன்லாம் போய்கிட்டு தான் இருக்கு. சில விஷயங்கள் இவங்க எதிர்பார்ப்பாங்க, சில விஷயங்கள் அவங்க எதிர்பார்ப்பாங்க, நெகோசியேஷன்லாம் போய்கிட்டு இருக்கு. அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு செங்கோட்டையன் அவர்களை ஒரு பார்கெனிங் சிப்பும்பாங்க இல்லையா, ஒரு பார்கெனிங் சிப்பை அவங்க யூஸ் பண்றாங்க.
நீ பண்ணலன்னா தலைமையை மாத்திருவேன்ற மாதிரி
ப்ரெஷர் போடலான்னு தான். தலைமையை டெஃபினட்டா மாற்ற முடியாது. தலைமை வந்து டெஃபினட்டா EPS தான். இன்னைக்கு அதிமுக கட்சி வந்து டெஃபினட்டா EPS கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
EPS கண்ட்ரோல்.
ஏன்னா அவரு ப்ரூவ் பண்ணிட்டாரு, உங்களால நேத்து மாற்ற முடியலன்னா இன்னைக்கு மாற்ற முடியாது. ஏன்னா நேத்தை விட இன்னைக்கு EPS நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காரு, கம்ப்ளீட்டா பார்ட்டி அவர் கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டார். அதை விட நேத்து EPS க்கு இருந்த எதிரிகள் பார்த்தோம்னா இன்னும் ஸ்ட்ராங்கான எதிரிகள், டிடிவி அவர்கள், சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் எல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்கான எதிரிகள். ஸோ அவங்களே அவர்னால வீழ்த்த முடியுதுன்னா இன்னைக்கு டெஃபினட்டா அவர்னால செங்கோட்டையன் அவர்களையும் வீழ்த்திட முடியும். பட் செங்கோட்டையன் அவர்களால செங்கோட்டையன் அவர்களை வச்சு BJP என்ன பண்ணலாம்னா, அதிமுகவுக்குள்ள பிளவு இருக்கு அப்படின்ற இமேஜை ஏற்படுத்த முடியும். அப்படி ஏற்படுத்தும் போது மீடியாலெல்லாம் ஃபுல்லா அது ஒரு டிஸ்கஷனா இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மீடியா அதிமுகவுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, செங்கோட்டையன் அவர்கள் இதை சொல்லிட்டாரு அதை பண்ணிட்டாருன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது அதிமுகவுக்கு நல்லது இல்லை. எஸ்பெஷலி எலெக்ஷன் வரும்போது அது நல்லது இல்லை. ஸோ அதனால இதை இந்த செங்கோட்டையன் இஷ்யூ வந்து ஒரு ப்ரெஷர் டாக்டிஸா யூஸ் பண்றாங்கன்னு பாக்குறேன். ஏதோ நெகோசியேஷன் ஒரு சைட்ல போகும்போது இன்னொரு சைட்ல அதிமுக மேல அழுத்தம் போடுறதுக்கு மேபி அவங்க செங்கோட்டையனை யூஸ் பண்ணலாம். பட் என்ன பொறுத்தளவுல ஆப்ரேஷன் லோட்டஸ்லாம் இங்க ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா சொல்றாங்க தமிழ்நாட்டுல. ஏன்னா இப்ப ரெய்ட்ஸ் அதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணும்போது ஏதோ பெருசா ட்ரை பண்றாங்க BJP ன்னு சொல்றாங்க. அதெல்லாம் மேபி உண்மையா கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் நான் எப்படி பாக்குறேன்னா, EPS அவரோட லீடர்ஷிப்பை ஸ்ட்ராங்கா ஹோல்டு பண்ணிட்டார். அதை மாற்ற முடியும்லாம் எனக்கு தோணல. அப்படி மாத்தணும்னா எக்ஸ்ட்ராடினரியா பெருசா இது பண்ணணும், ஏதாவது பண்ணணும். அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.